திடீரென கைமாறிய ஜெயக்குமார் வழக்கு, தோட்டத்தை தோண்டிய அதிகாரிகள், அவிழுமா மர்ம முடிச்சுகள்? ஒரே நாளில் அதிரவிட்ட CBCID அதிகாரிகள், மீண்டும் பரபரக்கும் திசையன்விளை. திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த ஜெயக்குமார் தன்சிங் கடந்த இரண்டாம் தேதி வெளியே சென்று வருவதாக வீட்டில் கூறிவிட்டு சென்றுள்ளார். அதன் பின்னர் அவர் வீடு திரும்பவில்லை. அதனைத் தொடர்ந்து அவரின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் என பலரும் பல இடங்களிலும் தேடி பார்த்துள்ளனர். அப்போதும் ஜெயக்குமார் கிடைக்கவில்லை. இதையடுத்து அவருடைய மகன் கருணையா ஜப்ரின் உவரி காவல்துறையில் இது தொடர்பாக கடந்த மூன்றாம் தேதி புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் காணாமல் போன ஜெயக்குமாரை தீவிரமாக தேடி வந்தனர். இத்தகைய சூழலில் ஜெயக்குமார் வீட்டின் பின்புறமுள்ள தோட்டத்தில் உடல் எரிந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். தோட்டத்தில் அவர் எரிந்து கிடந்த போதிலும் அவரது உடலில் கடப்பாக்கல் மற்றும் இரும்பு தகடுகள் கட்டப்பட்டிருந்ததுடன் வாயில் பாத்திரம் கழுவ பயன்படுத்தப்படும் ஸ்கிரப்பர் வயரும் இருந்துள்ளது. ஜெயக்குமார் மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என்பது குறித்த சர்ச்சை எழுந்தது. இது தற்கொலை என்றால் இவ்வளவு கொடூரமாக ஒருவர் எப்படி தற்கொலை செய்து கொண்டிருக்க முடியும் என்ற கேள்வி எழுந்தது. மறுபுறம் இது கொலையாக இருந்தால் அதை செய்தது யார், அவரது உடலை வீட்டு தோட்டத்தில் வைத்து எரித்தது யார் என்கிற கேள்விகள் அணிவகுத்தன. கொலையாவதற்கு முன்பு அவர் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம் என பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டதாகவும் தகவல் வெளியானது. ஜெயக்குமார் தனது வீட்டை சில மர்ம நபர்கள் கண்காணித்து வருகின்றனர் என்றும் அவர்களால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்றும் புகார் கடிதம் ஒன்றை எழுதி வைத்திருந்ததாகவும் தெரிய வந்தது. இந்த கடிதம் தொடர்பாகவும் போலீசார் பலரிடம் விசாரணை நடத்தினர். இது தொடர்பாக பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு கோணங்களில் பலரிடமும் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். இந்த வழக்கில் அவரது குடும்பத்தார் மீது சந்தேகிக்கப்படுவதாகவும் அரசியல் ரீதியாக சிலர் மீது சந்தேகம் வலுப்பதாகவும் கூறப்பட்டு வந்தது. மேலும் அது ஜெயக்குமாரின் உடலே கிடையாது என்கிற ரீதியிலும் சொல்லப்பட்டது. இது இப்படி இருக்க இந்த வழக்கில் மர்மம் நீடித்துக் கொண்டே வந்தது. ஜெயக்குமார் கடையில் வாங்கிய டார்ச் லைட் வீட்டில் கண்டெடுக்கப்பட அவரது உடல் தோட்டத்தில் எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது எப்படி என்கிற பல்வேறு கேள்விகள் இந்த வழக்கை சுற்றி வட்டமடித்தது. இருப்பினும் இது தொடர்பாக போலீசார் கடந்த இருபது நாளாக நடத்திய விசாரணையில் எந்த துப்பும் கிடைக்கவில்லை என சொல்லப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து ஜெயக்குமார் மரண வழக்கு விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லாத நிலையில் வியாழக்கிழமை காலை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இதற்கான உத்தரவை தமிழக போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் பிறப்பித்திருந்தார். மேலும் சிபிசிஐடி ஆய்வாளர் உலகராணி இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். இதையடுத்து ஜெயக்குமாரின் மர்ம மரணம் தொடர்பாக சிபிசிஐடி வசம் வழக்கு மற்றும் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டது.
அச்சமயத்தில் காவல்துறை கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிபிசிஐடி விசாரணையை தொடங்கினர். இந்த நிலையில் ஜெயக்குமாரின் மரண வழக்கு தொடர்பாக கரைச்சுத்து புதூரில் உள்ள அவரது வீட்டில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதோடு ஜெயக்குமாரின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட தோட்டத்திலும் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது அங்கு தோட்ட பகுதியில் தோண்டி பார்த்து ஆய்வுகளை நடத்தினர். இதனால் தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த மர்ம வழக்கு மீண்டும் பரபரக்க தொடங்கியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.